Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மிகவும் முக்கியமான 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 10ஆம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன் ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த பிரதோஷம் ஒவ்வொரு கிழமையில வரும்போது ஒவ்வொரு சிறப்பு உடையது. அதில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மற்ற பிரதோஷங்களை காட்டி அதிக சிறப்புடையது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்தான் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்புகளையும் இந்த பிரதோஷத்தினால நாம் வாங்க வேண்டிய முக்கியமான சில பொருட்கள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். உங்களுக்கு தலையெழுத்து மாறணும், உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சில பொருட்களை நாளை சனி பிரதோஷத்தில் வாங்குங்க. அப்படி என்ன பொருள் வாங்கணும், அதை வாங்குறதுனால என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் கிடையாது, இதற்கேற்ப வாங்கி பயனடையணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு சனி பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். கோடி புண்ணியம் தரக்கூடிய மகா சனி பிரதோஷத்தில் வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற முறையை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அந்த முறையை தெரிஞ்சு வழிபாடு செய்து பலன் பெறுங்க. சிவனுக்கே மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றானது பிரதோஷம். அதுலேயும் சனிக்கிழமை வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவாலய வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலன், புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ பூஜை முடிந்ததும் மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் சென்று நம்மளுடைய வேண்டுதல் சொன்னால் அதை அவர் சிவனிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதை இந்த சனி பிரதோஷத்தில் ஃபாலோ பண்ணுங்க.
சிவபெருமானையும் சிவனின் வாகனமான நந்திதேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் அருள்வார். இது புராணங்கள்லே சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. ஸோ சனி பிரதோஷம் அதுலேயும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லலாம். ஸோ பிரதோஷத்துடைய மகிமையை வந்து உணராதவங்க இந்த வீடியோவில் பிரதோஷ மகிமையை வந்து இப்போ நான் சொல்கிறதன் மூலியமாக உணருங்க. சிவபெருமான் வந்து நம்மளை காக்கிறதுக்காக ஆழக்கால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷமாகும். இந்த திரியோதச திதி வரக்கூடிய நாள் வந்து மாலை 4:30லேருந்து 6 மணி வரை அந்த நேரமே பிரதோஷ நேரமாக சொல்லப்படுது. பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்திதேவரையும் வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் அதுவும் சனிக்கிழமை நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷத்தை தான் மகா சனி பிரதோஷம் என சொல்வதுண்டு. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பிரதோஷத்துடைய மகிமையாக சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆழக்கால விஷத்தை சிவபெருமான் உண்டாரு. இது வந்து ஏகாதசி தினத்தன்று. மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மூன்றாம் நாளான திரியோதச திதியில் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்திய கால வேளையில் மலக்க நிலையிலிருந்து விழித்து சந்திய நிருந்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படக்கூடிய இந்த நாட்டியம் சிவபெருமானுடைய 5 விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிப்பதாகும். சிவபெருமான் பார்வதி தேவியோடு ஆனந்த தாண்டமாடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் இந்த பிரதோஷத்துக்கு அதிக முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அதுலேயும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்தான் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. ஒரு சனி பிரதோஷத்தில் சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணிய பலன் கிடைக்கும். சனி பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை செய்வதால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். மெயினாக பிரதோஷத்தில் அபிஷேகம் மற்றும் பிரதோஷ பூஜைக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படும் போது ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாக நம்ம வாழ்க்கைக்கு அமையும். அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது சிறப்பு.
ஸோ இதெல்லாம் பிரதோஷத்துடைய மிக முக்கியமான சிறப்புகளாக சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறையை வந்து தெரியாதவங்க இப்போ நான் சொல்கிற முறையை தெரிஞ்சு இதற்கேற்ப விரதம் இருங்க. காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து சிவநாமத்தை சொல்லிபடி இருக்கணும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாசர மந்திரத்தை ஜபம் செய்யணும். நாள் முழுவதும் உபவேசம் இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். அல்லது கோவில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவனையும் வழிபாடு செய்யறது இந்த நாளில் சிறப்பு. முடியாதவங்க வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டுன்னு செய்யலாம். வீட்டில் பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் உள்ள சிவன் பார்வதி அல்லது சிவன் பார்வதி விநாயகர் முருகன் இருக்கக்கூடிய படத்தை சுத்தம் செய்து பூ போட்டு அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் என என்னென்ன பொருட்கள் இருக்கோ அந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யணும். முடியாதவங்க எளிமையாக சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாம். அப்புறம் வில்வம், சிவப்பரளி, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். எந்த மந்திரம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் ஓம் நமச்சிவாயாங்கிற இந்த மந்திரத்தை தெரிஞ்சு 11 முறை சொல்லி அர்ச்சனை செய்யணும். நம்மளால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். எதுவும் முடியவில்லை என்றால் 2 வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்புறம் ஃபைனலாக தீப தூப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து விட்டு நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். வீட்டில் வழிபாடு செய்கிறதாக இருந்தால் இந்த முறையில் வந்து வழிபாடு செய்யணும். ஸோ இவ்வளோ நேரம் சனி பிரதோஷத்துடைய மகிமையை வந்து ஷேர் பண்ண. இப்போ இந்த பிரதோஷத்தன்னைக்கு நாம் வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருட்கள் பற்றி சொல்ல போகிறேன். வீட்டில் பணம் மற்றும் செல்வ வளங்கள் சேர இந்த சனி பிரதோஷத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் பற்றி தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. ஸோ வாங்க என்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலட்சுமி தேவியின் அம்சமாக சொல்லப்படக்கூடிய ஏலக்காயை நாளை நாள் வாங்கி வைத்து வணங்கணும். இந்த ஏலக்காயை வாங்கி வைத்து வணங்குறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது என்பது சிவ புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஏலக்காய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து வாங்கணும். அப்புறம் ரெண்டாவதாக நாளை நாள் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா கல்லுப்பு. ஆக்சுவலி சனிக்கிழமை கல்லுப்பு வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்படும். ஆனால் சனி பிரதோஷத்தில் கல்லுப்பு காலையில் வாங்கி வைக்கிறது அவ்வளோ நல்லதான். அதனால் கல்லுப்பை நாளை நாள் வாங்கி வைக்க மறக்காதீங்க. அப்புறம் மூணாவது ஆஸ் யூஷுவல் சிவனுக்கு ரொம்ப உகந்த வில்வ இலை. ஸோ வில்வ இலை, மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஜா இது மூணில் ஏதாவது ஒன்று வாங்கிங்க.
ஸோ இந்த 3ல் ஏதாவது ஒன்று வாங்கினீங்கன்னா சிவனையே வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி. அதனால் இந்த சனி பிரதோஷத்தில் இந்த 3 பொருட்கள் தாங்க வாங்கணும். இதை நீங்கள் வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு செல்வமானது பெருகும், அதில் எந்த டவுட்டும் வந்து வேண்டாம். ஸோ சனி பிரதோஷத்தில் வாங்க வேண்டிய பொருட்களும் சொல்லிட்டேன், சனி பிரதோஷத்தில் எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய முறையும் சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேருக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப நாளை நாள் செயல்பட்டு பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து சனி பிரதோஷத்துடைய மகிமையும் வீட்டில் வலிமையாக எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் என்ன பொருள் வாங்கணுங்கிறதையும் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.